நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி முன்னெடுக்கப்பட்டது. நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் சாலை பாதுகாப்பு மற்றும் தலைக்கவச விழிப்புணர்வு குறித்த பேரணி நடைபெற்றது. இதில் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த விஜயகாந்த் கணேஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேரணிக்கு தலைமை தாங்கினார். இதில் 50 இருசக்கர வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் அணிந்து கலந்து கொண்டனர். வாகன ஓட்டிகளுக்கு 1 லிட்டர் பெட்ரோலும் பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டன. இந்நிலையில் விஜயகாந்தை போல வேடமணிந்த சிறப்பு விருந்தினர் கணேஷ் போக்குவரத்து குறித்த பாடல்கள் பாடி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இதற்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார், மேலாளர் ஞானசுந்தரி, நிர்வாக உதவியாளர் குகணேஸ்வரி, தன்னார்வலர்கள் ஆர்த்தி, கல்யாண சுந்தரம் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து கடந்த 5 வருடங்களாக பல்வேறு சாலை விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று நீ ஹெல்மெட் போட்ட தங்கக்கூடம், சாலை பாதுகாப்புக்கு நீ மகுடம் என்ற தலைப்பில் நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சுமார் 50 இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசத்துடன் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி சிறப்பு விருந்தினராக விஜயகாந்த் கணேஷ், சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த விஜயகாந்த் கணேஷ் என்பவர் கலந்து கொண்டு இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு விலையில்லாத பெட்ரோலும் மற்றும் எதிர்வரும் புத்தாண்டானது விபத்தில்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர்களுக்கு இனிப்புகள் கொண்ட பெட்டகம் வழங்கப்பட்டது. சமூக பொறுப்புடன் கூடிய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை தொடர்ந்து செயல்படுத்தப்படும்.
சாலை பாதுகாப்புக்கு நீ மகுடம். இந்த விழிப்புணர்வு பேரணி ஜோதி அறக்கட்டளை பிரபுராஜ் சார் அவர்கள் சிறப்பாக நடத்தி முடித்தார். அவருக்கு எங்களுடைய தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர கலைஞர் சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துள்ளேன் சார்.